இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இவ்வளோ ஹாப்பியாக போகும் நான் நினச்சி கூட பார்க்கலங்க. எனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு, கீழே ஒரு பார்சல் வந்திருக்கு, வந்து வாங்கிக்கோங்கன்னு சொன்னாங்க. இந்த ஹாப்பினஸ்க்கு காரணம் யார்? நம்ம டாக்டர் ரேஷ்மி மேம் தாங்க காரணம். அக்கா உங்களுக்கு ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்கேன், உங்களுக்கும் பிடிக்கும் உங்கள் பையாவுக்கும் பிடிக்கும்னு சொல்லி எனக்கு அவங்களோட அழகான தமிழில் வந்து என்கிட்ட சொன்னாங்க. அப்படியா மேம், என்ன மேம் அனுப்பியிருக்கீங்க அப்படின்னு. அக்கா வாங்கி பாருங்கக்கா சொன்னாங்க. நான் குடுகுடுன்னு போயிட்டு நான் தான் வாங்க போனேன். வாங்கிட்டு வந்தோடனே பார்த்தீங்கன்னா பையனை வீடியோ எடுக்க சொல்லிட்டேன். மேம் கிஃப்ட் கொடுத்துருக்காங்க, நம்ம வீடியோ போடுறோம்னு சொல்லிட்டு எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். வந்தோடனே பார்சல் பார்த்தோன்னே தெரிஞ்சிச்சு கேக் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப ஹாப்பிங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கேக் ஸ்வீட் கொடுத்து இதை இந்த புத்தாண்டை வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு புத்தாண்டு நான் கொண்டாடினதில்லை. கேக் வெட்டுவோம், கொண்டாடுவோம், நாங்களே வாங்கி நாங்களே தான் வெட்டுவோம், யாரும் நம்மளுக்கு கொடுத்தது இல்லையா. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு மேம். ரொம்ப ரொம்ப thanks ma'am. நிறைய பேரை நம்ம மீட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி உங்களை மாதிரி ஒரு கேரக்டரை ஃபஸ்ட் டைம் வந்து நான் மீட் பண்ணியிருக்கேன். ரொம்ப சந்தோஷம். அவங்க சொன்ன வேர்டு இன்றைக்கி என்ன சொன்னாங்கன்னா, அது சொல்லலாமா வேண்டாமான்னு தெரியல, கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து ஏன் மேம் இதெல்லாம் வேண்டாம் மேம் இருக்கட்டும் அப்படின்னு சொன்னதுக்கு அவங்க சொன்னாங்க, என்னோட லை என்னோட இதில் வந்து டேர்னிங் பாயிண்ட் அக்கா நீங்கள் அப்படின்னு சொன்னாங்க. நான் உங்களுக்காக ஒரு ரீல் வந்து போட்டிருந்தேன். அது ப்ரமோஷன் வீடியோலாம் கிடையாது. நான் பார்க்கக்கூடிய டாக்டர்ஸை வந்து டாக்டர் தான் ஷேர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன். த்ரீ ட்ராப்பில் ரொம்ப சூப்பராக வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. எந்த வித சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் ஆன்லைன் ஆஃப்லைன் எப்படி வேணால் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம்னு போட்டிருந்தேன். அந்த வீடியோனால நிறையா பேஷண்ட் வந்து மேமை வந்து பார்த்தாங்க, ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பேர் க்யூர் ஆகியும் போயிட்டுருக்காங்க. அந்த ஹாப்பினஸ்க்காக உங்களுக்காக கொடுக்கக்கூடிய சின்ன கிஃப்ட்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம் மேம். ஏன்னா நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பிஸ் பிஸ்னஸ் ரிலேட்டடாக பண்ணுறோம். யாரும் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸே நடந்தாலும் நடக்கலன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் உங்களை மாதிரியான ஒரு பர்சனை பார்க்குறதுல ரொம்ப சந்தோஷம். Happy new year ma'am. Thank you thank you thank you thank you so much.